பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கீங்களா? பிரியமானவர்களே, நாம் சந்தோஷமாகவே இருப்போம். நம்ம அப்பா உயிரோடு இருக்காங்கல்ல, இன்றும் நம்மோடு பேசுகிறார். 2 ராஜாக்கள் 10வது அதிகாரம் 16வது வசனம். நீ என்னோடே கூட வந்து கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பார் என்றான். யாரிடத்துல சொன்னது? யெகூ. இஸ்ரவேலின் ராஜாவாய் மாறின யெகூ பிரதானிகளில் ஒருவனாகிய யோனதாப் கிட்ட சொல்றான், நீ என் கூட வா, என் ரதத்தின் மேல ஏறிக்கோ, நான் உனக்கு கர்த்தர் மேல எனக்கு இருக்கிற வைராக்கியத்தை நான் காட்டுவேன். அப்படி என்ன செய்தார் யெகூ? பிரியமானவர்களே, துஷ்ட மனுஷனாகிய ஆகாபையும் அவன் குடும்பத்தையும் வெட்டி போட்டான். பாகாலின் தீர்க்கதரிசிகளை அழித்து போட்டான். இதெல்லாம் கர்த்தருக்காக செய்தானா? ஆமா, கர்த்தருக்கு விரோதியான பொல்லாத பிசாச நாம அழிக்கிறது தான் கர்த்தருக்காக நம்ம பாராட்டுகிற வைராக்கியம் என்று சொல்லி ஒரு அருமையான தேவ மனுஷன் சொல்லி இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு விசை ஒரு சகோதரிக்கு விடுதலையே இல்லையா. அவங்க ஒரு தேவ மனுஷனிடத்துல போய் விசாரித்தார்கள், ஏன் எனக்கு விடுதலையே இல்லை, நான் ஜெபிக்கிறேனே. பிரியமானவர்களே, தேவ மனுஷி அந்த சகோதரிக்கு என்ன ஆலோசனை கொடுத்தார்கள் தெரியுமா? சகோதரி, உங்க வாழ்க்கையில பொல்லாத பிசாசு உங்க ஐஸ்வர்யத்தை அழித்து போட்டான்ல, உங்க பிள்ளைய கூட அவன் திருடி கொண்டான் அல்லவா, நீங்க என்ன செய்யணும்? அதை நினைச்சி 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 என்னுடைய வாழ்க்கையை பாழாக்கினவன நான் மிதிப்பேன் இயேசுவின் நாமத்துல. பிரியமானவர்களே, நாம் அப்படி செய்ய முடியுமா? வேதம் என்ன சொல்லுகிறது? இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருவினுடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உனக்கு அதிகாரம் உண்டு. யாருக்கு? உனக்கு. உனக்கு நல்லா கவனிக்கணும், அதிகாரம் உண்டு. ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாது. எப்படி? ஒன்றும்.
சில வார்த்தைகளை நம்ம நல்லா அழுத்தமா கவனிக்கணும். ஒன்று உன்னை சேதப்படுத்துவதில்லை. பிரியமானவர்களே, ஆதலால் அந்த அருமையான தாயார் ஒரு ஆலோசனை கொடுத்தார்கள். பிசாச எப்ப கட்டணுமோ அவனை கட்டணும். அவனுடைய ரகசிய ஆலோசனைகளை அதிகாலையிலே உடைச்சி போடணும். அவனை எரிக்க வேண்டிய இடத்துல அவனை கட்டி அக்னிக்கு ஒப்பு கொடுக்கணும். கர்த்தருடைய பட்டயத்தை எடுத்து ரத்தத்துல முக்கி அவனை வெட்டி போடணும். இதெல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்த அதிகாரம். அதை நம்ம செய்யாம சும்மா வாயை மூடிட்டு சோம்பேறியா இருந்தா அவன் ஆட்டம் போட்டுட்டு இருப்பான். பிரியமானவர்களே, ஆதலால் கர்த்தருக்காக நாம் வைராக்கியத்தை நம்ம எப்படி காட்டணும்னா, அவருடைய எதிரியாகிய பிசாச, அவனுடைய ராஜ்யத்தை நம்ம அழிப்பதின் மூலம் நாம் காண்பிக்க முடியும். உங்களுக்கு அந்த அதிகாரம் உண்டு. உங்க வாழ்க்கையில அவன் பாழாக்கின காரியங்களை எல்லாம் நினைத்து அவனை கட்டணும். கட்டி என்ன செய்யணும்? அக்னிக்கு ஒப்பு கொடுக்கணும். இயேசுவின் நாமத்துல நீங்க இதை செய்யும் பொழுது உங்களுக்கு வெற்றி உண்டாகும். பிசாசு உங்க வாழ்க்கையில அழிக்கப்படுவான். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான எங்கள் நல்ல ரட்சகரே, ஆவியான அன்பு தெய்வமே, அப்பா ஒரு விஷயம் எங்க மத்தியில கடந்து வாங்க ராஜா. உங்க மகிமையான பிரசன்னம் எங்களை மூடி கொள்ளட்டும் ஐயா. அப்பா, உங்க நாமத்துல நாங்க வச்சிருக்கிற வைராக்கியத்தை நாங்க வெளியே கொண்டு வர, பிசாசின் ராஜ்யத்தை அழிக்க, அதன் மூலம் எங்க வாழ்க்கையில ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். பிசாசு எங்களுடைய வாழ்க்கையில விளையாடும் பொழுது நாங்க அமைதியா இருக்கக்கூடாதுப்பா, சோம்பேறியா இருக்கக்கூடாதுப்பா. எதிர்த்து நின்று போராட எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.